அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் என்ற தலைப்பில் தியானித்து நம் ஆண்டவரை நோக்கி மன்றாடி ஜெபிக்க இருக்கிறோம். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும் என்று ஜெபிக்க வேண்டும் என்று நமது ஆண்டவர் நமக்கு கற்பித்திருக்கிறார். சோதனை எல்லோருக்கும் வரக்கூடியதாகும். ஆனால் அதில் விழுந்து விடுவது பாவமாகும். எந்த வயதிலும் எந்த நிலையிலும் நாம் சோதிக்கப்படலாம். கடவுளை அன்பு செய்கிறவர்கள், கடவுள் நம்மை அன்பு செய்கிறார் என்று நம்புபவர்கள் சோதனையில் விழுந்துவிட மாட்டார்கள். சோதனையில் வெற்றி பெற நம் கடவுள் மீது கண்களை பதிய வைத்து ஜெபிப்பது அவசியமாகும். கடவுள் நம்பிக்கைக்குரியவர். அவர் உங்களுடைய வலிமைக்கு மேல் நீங்கள் சோதனைக்குள்ளாக விடமாட்டார். சோதனை வரும்போது அதை தாங்கிக் கொள்ளும் வலிமையை உங்களுக்கு அருள்வார். அதிலிருந்து விடுபட வழி செய்வார் என்று ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பத்து இறைவார்த்தை பதிமூன்று கூறுகிறது. உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது. ஏனெனில் உலகு சார்ந்தவையான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வ செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவன அல்ல. அவை உலகிலிருந்தே வருபவை. உலகம் மறைந்து போகிறது, அதன் தீய நாட்டங்களும் மறைந்து போகின்றன. ஆனால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பார். சோதனையை வென்று கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற நாம் அழைக்கப்படுகிறோம். ஏவாள் அலகையினால் சோதிக்கப்பட்டாள். தோட்டத்தின் நடுவில் இருந்த மரத்தின் கனி உண்பதற்கு சுவையானதாகவும் கண்களின் இச்சை, அதாவது அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாகவும் இருந்ததைக் கண்டு உண்டாள். தன் கணவனுக்கும் கொடுத்தாள். இச்சோதனையினால் ஆதாமும் ஏவாளும் அலகையினால் வஞ்சிக்கப்பட்டு கடவுளின் கட்டளையை மீறினார்கள். ஒவ்வொருவரும் தம் சொந்த தீய நாட்டத்தினாலும் சோதிக்கப்படுகிறார்கள். ஒரு மனிதன் மற்றவர்களாலும் சோதிக்கப்படுகிறான். கடவுள் அப்ரஹாமுக்கும் சாராளுக்கும் குழந்தை பேற்று அளிப்பதாக வாக்குறுதி அளித்திருந்தும் சாராளின் யோசனையை ஏற்று அப்ரஹாம் பணிப்பெண்ணாகிய ஆகாரை மனைவியாக ஏற்று இஸ்மயேலை பெற்றதை நாம் தொடக்க நூல் பதினாறில் வாசிக்கிறோம். நம்முடைய இறைவாழ்வின் வளர்ச்சிக்காக கடவுளும் நம்மை சோதிக்கிறார். ஈசாக்கை பலியிட அப்ரஹாம் கடவுளிடமிருந்து கட்டளையை பெற்று பலி செலுத்த துணிந்து பிறகு அவனை சாவிலிருந்து விடுதலையாக்க பெற்றதை தொடக்க நூல் அதிகாரம் இருபத்தி இரண்டில் வாசிக்கிறோம். சோதனையை மேற்கொள்ள பல வழிகளை கடவுள் நமக்கு தருகிறார். தூய ஆவியானவரின் உதவியால் நாம் சோதனையிலிருந்து வெற்றி பெறலாம். ஜெபத்தின் வழியாகவும் நாம் சோதனையை மேற்கொள்ளலாம். விசுவாசத்தினாலும் நாம் சோதனையிலிருந்து வெற்றி பெறலாம். இறை வார்த்தையினாலும் நாம் சோதனையிலிருந்து வெற்றி அடையலாம். என் வார்த்தைக்கு அஞ்சுபவரை நான் கண்ணோக்குவேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். சோதனை நம் இறைவாழ்வின் உயர்விற்கு மிக இன்றியமையாதது ஆகும். எனவேதான் சோதனைக்குள்ளாகும் போது மகிழ்ச்சியாய் இருங்கள். சோதனையை மன உறுதியுடன் தாங்குவோர் பேறு பெற்றோர் என்று அப்போஸ்தலர் யாக்கோபு கூறுகிறார்.
என் சகோதர சகோதரிகளே, பல வகையான சோதனைகளுக்கு உள்ளாகும் போது நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டிருங்கள். உங்கள் நம்பிக்கை சோதிக்கப்படும் போது மன உறுதி உண்டாகும் என்பது உங்களுக்கு தெரியும். உங்கள் மன உறுதி நிறைவான செயல்களால் விளங்கட்டும். அப்பொழுது எக்குறையுமின்றி முற்றும் நிறைவுள்ளவர்களாய் இருப்பீர்கள். யோபு தான் சோதிக்கப்பட்ட போது அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று கூறினார். அவ்வாறு அனைத்தையும் இழந்த தன்னுடைய உடல் நலத்தையும் இழந்து அவர் கூறியது, ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவரது பெயர் போற்ற பெறுக. இவை அனைத்திலும் யோபு பாவம் செய்யவில்லை, கடவுள் மீது குற்றஞ்சாட்டவும் இல்லை. தான் சொன்னது போலவே சோதனையை சகித்து வென்று பொன்னாக விளங்கினார். யோபின் முன்னைய நாள்களில் இருந்ததை விட பின்னைய நாள்களில் ஆண்டவர் அதிகமாக ஆசி வழங்கினார். இவ்வாறு யோபு முதுமையடைந்து பல்லாண்டு வாழ்ந்து இறந்தார். சோதனையில் வெற்றி பெறும்போது இவ்வுலகில் நாம் நம் ஆண்டவர் இயேசுவுக்கு சாட்சிகளாய் வாழ முடியும். நம் ஆண்டவரின் வருகையில் நமக்கு புகழும் மாண்பும் பெருமையும் உண்டாகும். எனவே சோதனையின் வழியாக நமக்கு ஏற்படும் மேன்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போது சிறிது காலம் நீங்கள் பல வகை சோதனைகளால் துயருற வேண்டியிருப்பினும் அந்நாளில் பேருவகை கொள்வீர்கள். அழியக்கூடிய பொன் நெருப்பினால் புடமிடப்படுகிறது. அதைவிட விலை உயர்ந்த உங்கள் நம்பிக்கையும் மெய்ப்பிக்கப்படவே துயருறுகிறீர்கள். இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அந்நம்பிக்கை உங்களுக்கு புகழும் மாண்பும் பெருமையும் தருவதாய் விளங்கும். இந்த இறைவாக்கு நம் வாழ்வில் நிறைவேற வேண்டுமாயின் நாம் சோதனைகளை மேற்கொள்வது மிகவும் அவசியமாகும். சோதனையை மன உறுதியுடன் தாங்குவோர் பேறு பெற்றோர். ஏனெனில் அவர்களது தகுதி மெய்ப்பிக்கப்படும் போது தம்மீது அன்பு கொள்வோருக்கு கடவுள் வாக்களித்த வாழ்வாகிய வெற்றி வாகையினை அவர்கள் பெறுவார்கள். சோதனைகளை மேற்கொள்வதனால் இவ்வுலகில் நம்முடைய ஆன்மாவில் குற்றமின்றி பாதுகாக்கப்படுகிறோம். மறுமையில் வாழ்வாகிய வெற்றி வாகையினை பெற்று என்றென்றும் அரச குருக்களாக ஆளுகை செய்வோம். ஒருவன் மனம் திரும்புவதற்கு முன்பாக விண்ணக அரசை அடையும் பேச்சுக்கு இடமே இல்லை. நீங்கள் கிறிஸ்துவை போதித்து அவரை தட்டில் வைத்து பரிசளிக்கலாம். ஆனால் மனிதன் முதலாவது தன் பாவத்திற்கு புறமுதுகு காட்ட வேண்டும். பொல்லாங்கன் தன் வழியையும் அநீதி செய்பவன் நினைவுகளையும் விட்டு கடவுளிடத்தில் திரும்ப வேண்டும். மனம் திரும்புதல் என்பது பாவத்திற்கு அடுத்த பக்கமாய் கடவுளை நோக்கி திரும்புவது என்பதாகும். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். என் கடவுளே, உம்மில் நம்பிக்கை கொள்கின்றேன். நான் வெட்கமுற விடாதேயும் ஆண்டவரே. உம் பாதங்களை நான் அறிய செய்தருளும். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். நீரே என் மீட்பராம் கடவுள். உம்மையே நான் நம்பியிருக்கிறேன் ஆண்டவரே. உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைத்தருளும்.
எம் என் இளமை பருவத்தின் பாவங்களையும் என் குற்றங்களையும் நினையாதேயும். உமது பேரன்பிற்கேற்ப என்னை நினைத்தருளும். ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் குற்றத்தை மன்னித்தருளும். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் எவரோ அவருக்கு தாம் தேர்ந்து கொள்ளும் வழியை அவர் கற்பிப்பார். அவர் நலமுடன் வாழ்வார். அவருடைய மரபினர் நாட்டை சொந்தமாக்கிக் கொள்வர். என் கண்கள் எப்போதும் ஆண்டவரை நோக்கி இருக்கின்றன. அவரே என் கால்களை வலையிலிருந்து விடுவிப்பார். ஆண்டவரே, என் மீது இறங்கி அருளும். என் துன்பத்தினின்று என்னை விடுவித்தருளும். என் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருளும். என் உயிரை காப்பாற்றும், என்னை விடுவித்தருளும். ஆண்டவரே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ள என்னை வெட்கமுற விடாதேயும். வாய்மையும் நீதியும் எனக்கு அரணாயிருக்கட்டும். துன்பங்கள் அனைத்து நின்றும் என்னை மீட்டருளும். ஆமீன். அன்பான இறைமக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இந்த தவ காலத்தில் தினமும் சிலுவை பாதை ஜெபித்து ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் அனுபவித்த பாடுகளை தியானிக்க வேண்டும். தினமும் காலை ஒன்பது மணிக்கு சிலுவை பாதை வீடியோவாக போடப்படும். அதை பார்த்து ஜெபித்து பயன்பெறுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். நன்றி.